ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டு வாசக்கால்லையோ இல்லாட்டி வந்து ஃபோட்டோ, சாமி படத்தில் இருக்க ஃபோட்டோஸ்க்கும் நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம மஞ்சள், குங்குமம், சந்தனம் அதெல்லாமே வைப்போம். பட் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு வைபும் கொடுக்கும். இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தனம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம், அப்புறம் வந்து சோம்பு, பட்டை போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். பட் நான் பட்டை போடலை. இல்லைக்கா மஞ்சள், வெட்டி வேர். இது வாசனைக்கு உங்களுக்கு என்ன வாசனையாக இருக்கும், பூஜை ஐட்டத்தில் வந்து வாசனையாக எதனா போட போகிறீங்க, ஜவ்வாது அந்த மாதிரி எது போட போகிறதா இருந்தாலும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பொருட்கள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். சந்தனம், சோம்பு எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பச்சை கற்பூரமும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. ஜவ்வாது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் கலரில் அழகான ஒரு மஞ்சள் கமகமன் வாசனையாக இருக்கிற ஒரு மஞ்சள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இதை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. டெய்லி, அதாவது நம்ம வந்து வீக்லி வந்து ஒரு ட்வைஸ் வந்து நம்ம சாமி வாசக்காலெல்லாம் வாஷ் பண்ணுவோம், சாமி படத்தெல்லாம் துடைப்போம். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம லைட்டாக கொஞ்சமாக வந்து பன்னீர் ஊற்றி அந்த பன்னீரில் கொஞ்சம் இந்த பவுடர் போட்டு நல்லா தண்ணியாகவே கலந்துக்கோங்க. கலந்து இது கூடவே வந்து தண்ணியில் துணியை நனைச்சி உங்களோட வாசக்காலையோ இல்லாட்டி உங்கள் ஃபோட்டோஸையோ ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இதெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் சந்தனமும் மஞ்சளும் போட்டு நம்ம எப்பயுமே போட்டு வைப்போம். பட் இனிமேல் அதை பண்ணாதீங்க. இது கூட கொஞ்சமாக இந்த பவுடர் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக சந்தனம் பன்னீர் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பொடியை வச்சு அதுக்கு மேலே குங்குமம் வைங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு முழுக்குமே நல்ல வாசனையாக இருக்கும். பூஜை ரூம், ஃபோட்டோஸ் எல்லாமே எப்பயுமே ஒரே வாசனையும் ஒரு ஸ்மெல்லாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குது. நான் இதை வந்து ஜலிக்கலாம் இல்லை, எனக்கு இதுவே ஓகே தான். பட் உங்களுக்கு இன்னும் ஜலிச்சு நீங்கள் நல்லா பவுடராக வேணும் அப்படின்னு நீங்கள் லைட்டாக ஜலிச்சு கூட எடுத்துக்கோங்க. வெட்டி வேர் வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அரைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.